Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு வெங்காய சட்னி எப்போ மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் 1.5 ஸ்பூன் அளவு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 6 காஞ்ச மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஜாஸ்தி ஆட் பண்ண வேண்டாம், இந்த அளவு ஆட் பண்ணாலே போதும். கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் அதே பேன்லேயே ஒரு 4 மீடியம் சைஸ் பல்லாரியை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் இப்போவே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல்லுப்பாக சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு நான் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணால் போதும், ஜாஸ்தி ஆட் பண்ண வேண்டாம், நல்லா இருக்காது. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியே போதும். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காயை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுருக்க உளுந்து வரமிளகாய் உள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து தக்காளி வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு மிளகா பூண்டெல்லாம் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுன்னா ஊற்றிக்கோங்க. நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நான் ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அது கூடவே நான் மிக்சி ஜாரில் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கன்சிஸ்டன்சி வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா தாளிச்சிக்கோங்க. அதையும் நம்ம சட்னி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.